அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா முறுக்கு செயின்ல அந்த நகாசு சாமி வச்ச மாதிரி ஒன் கிராம் கோல்டுல கொடுக்கலாம். நிறைய ஆன்லைன்ல இமிட்டேஷன் காட்டுறாங்க, கவரிங் காட்டுறாங்க, ஃபார்மிங் காட்டுறாங்க. எங்களுக்கு ஒன் கிராம்ல வேணும்னு சொல்லி நிறைய உறவுகள் கேட்டீங்க. நாங்க அந்த வீடியோ பார்த்து அதே மாதிரி செய்ய எங்களுக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு உறவுகளே. சேம் அந்த நகாசுல அசல் தங்க மாதிரி இருக்கிற ஒன் கிராம் கோல்டு செயின், முறுக்கு செயின் சாமி போட்டு கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு, அசல் தங்க மாதிரி இருக்கும். கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பீஸ் வேண்டாங்க போதும், நான் வேற ஏதாவது எடுத்துக்கிறேன்னு சொல்லி நீங்க எங்க கிட்ட வாங்கின பீஸை எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இந்த பீஸுக்கு ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம் உறவுகளே. நம்ம கிட்ட மொத்தமாவே நூறு பீஸ் தான் அவைலபிளா வந்திருக்கு. யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு நகாசு, இந்த கயிறு செயின்ல இந்த சாமி வச்ச பால்ஸ் வச்ச இந்த நகாஸ் முகப்பு செயின் வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.